Hello guys, welcome back to Rashid Vlog. So இன்னைக்கு நாங்கள் முன்தசாவுக்கு வந்திருக்கிறோம் த்ரீ ரோசஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு. Because கத்தாரில் ஃபேமஸான ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர், அதே போல் யூடியூபர் டபுள் எக்ஸ் தோவா, அவர் எல்லாரும் இன்வைட் பண்ணிக்கிறாரு. டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபுட் வந்து ட்ரை பண்ணுறது, அதாவது பழஞ்சோறு. Because இன்னைக்கு மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்கில் நிறைய ஃபுட் இருக்குது. இத்தாலியன், சவுத் இந்தியன், அதே போல் வந்து ஸ்ரீலங்கன் ஃபுட்டை விட்டாலும் யூரோப்பியன் ஃபுட், அரபிக் ஃபுட், இந்த மாதிரி நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது. இதெல்லாம் தாண்டி அவர் புதிய ஒரு முயற்சியாக பண்ணிக்கிறாரு, பழஞ்சோறு. அது எப்படி இருக்கிறன்றதை டேஸ்ட் பண்ணுறதுக்காக நாங்களும் வந்திருக்கிறோம். ஓகே காய்ஸ், இன்னைக்கு நாங்கள் த்ரீ ரோசஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறோம். Because எங்கள் டபுள் எக்ஸ் தோவா பிரதர் எங்களை இன்வைட் பண்ணிக்கிறாரு பழஞ்சோறு. ஸோ இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் அரபிக் ஃபுட் போகுது, Italian, Arabic food, Indian food, அதெல்லாம் தாண்டி 100% ஆர்கானிக், அதே போல் 100% ப்ரோட்டீன் ஃபுட் வந்து அவர் எங்களுக்காக ரெடி பண்ணிக்கிறார். ட்ரெண்டிங்கில் எவ்வளோ ஃபுட் இருக்க போகல, அதெல்லாம் வச்சுட்டு எங்களுக்காக எவ்வளோ ப்ரோட்டீனான சூப்பரான ஃபுட்டை ரெடி பண்ணிக்கிறாரு. இதை தாண்டி இதை போல் இன்னும் நிறைய ஃபுட் அவர் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாரு. Keep supporting Double X Doha.
ஸோ காய்ஸ், இன்னைக்கு நான் இப்போ இருக்கிறது முன்தசால. Because எங்களோட டபுள் எஃப் தோஹா நஸ்ரீன் பிரதர் வந்து எங்களை இன்வைட் பண்ணிக்கிறாரு பழஞ்சோறு கான்செப்ட் ஒன்றுக்கு. ஸோ அதில் ஸ்பெஷலாக ஒரு ரீசன் சொல்கிறேன்னு சொன்னால், இன்னைக்கு மார்க்கெட்டில் நிறைய வெரைட்டி ஆஃப் ட்ரெண்டிங் ஃபுட் இருக்குது. இன்டர்நேஷ்னல் லெவலில் பார்க்க தேவையில்ல, நாங்கள் தோஹாவில் எடுத்துக்கொண்டோம்னா இத்தாலியன், அரபிக் ஃபுட், இன்னும் நிறைய கண்ட்ரி ஃபுட் இருக்குது. இதெல்லாம் தாண்டி டிஃப்ரெண்ட்டான ஒரு முயற்சியை பண்ணிக்கிறாரு. Because நான் தின்னதுல one of the best morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 100% protein கார்போஹைட்ரேட்டோட சூப்பரான ஒரு ஃபுட்டை கொடுத்தீங்க. அவர்கிட்ட கேட்போம், அதுல நோக்கம் என்ன, அது என்ன நஸ்ரீன் ப்ரோ,
வாங்குறீங்களா?
இதை பத்தி எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஓகே, என்னோட நோக்கம் என்னன்னா, நான் வந்து நம்ம நாட்டில் உள்ள சில யூனிக்கான சாப்பாடுகள் இருக்கேன். உதாரணத்துக்கு இந்த மாதிரி கஞ்சி, இந்த பாலப்பம், இந்த மாதிரி எங்கிட்ட நிறைய ஐட்டங்கள், புள்ளாடை இப்படிலாம் சொல்லுவாங்க, தெரியாது. இந்த மாதிரி நிறைய ஐட்டங்களை வந்து நான் வந்து டிசைட் பண்ணி வச்சுக்கிறேன். வந்து இப்படி இந்த மாதிரி இப்போ நம்ம லஞ்ச் பண்ண மாதிரி நிறைய வச்சு பண்ணுறது பண்ணி அந்த மாதிரி பியூரா கருத்து சொன்னால் கேட்குறாங்க. அவங்க ஒரு கருத்தை கேட்டு நிறைய குறைகள் இருக்கு. இப்போ நம்ம அவங்களே கொண்டு வந்து செய்யலே, நம்ம ஒரு முயற்சி செஞ்சுக்கிறோம். நம்மள வீட்டில் இதெல்லாம் இருக்கு, இங்கே உள்ள சாமான் வந்து முயற்சி செஞ்சு பட் 100% இல்லாட்டி ஒரு அளவுக்கு அவங்கள திருப்திப்படுத்த நான் நம்புறேன். ஸோ இன் ஃபியூச்சரில் இன்ஷால்லா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன ஐட்டங்களை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஐடியா வந்து இப்போ இன்ஷால்லா எல்லாரும் சப்போர்ட் எனக்கு பண்ணாங்க. கண்டிப்பாக எல்லாரும் வரணும், ட்ரை பண்ணிட்டு உங்களோட 100% அது நல்லதோ கூடாதோ அதை கண்டிப்பாக சொல்லுவோம்.
கட்டாயம். காய்ஸ், ஆனஸ்டா என்ன பாட்டம் ஆஃப் the ஹார்ட்ல இருந்து சொல்றேன், பிரதர் வேற லெவல்ல ஒன்று ட்ரை பண்ணாரு. Because அவருக்கு என்ன வேணாலும் ட்ரை பண்ண இருந்துச்சு. வேற லெவல்ல ஒரு ப்ரெசன்டேஷன்ல சூப்பரா ஒரு ஃபுட் ஒன்று ட்ரை பண்ண இருந்துச்சு. பட் உங்களுக்கு அந்த ஃபுட்ல வந்து ப்ரெசன்டேஷன் கிடைக்கும், குவாலிட்டி கிடைக்காது, அதே போல ப்ரோட்டீன் கிடைக்காது. இது ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சட்டப்படி. அதே போல இன்னும் புதுசு புதுசா என்னமோ ட்ரை பண்ணுவாங்க. எல்லாமே அந்த காலத்து ஃபுட் இன்னைக்கு சல்லி கொடுத்தாலும் கிடைக்காது. ஸ்பெஷலா கத்தார்ல அந்த மாதிரி ஐட்டத்தை தான் ட்ரை பண்றாரு. கட்டாயம் இவருக்கு எங்கட எல்லாரும் சப்போர்ட் கொடுத்தே ஆகணும். ஸ்பெஷலா என்ன சப்போர்ட், because என் பெரிய ஒரு ரோல் மாடல் இவர்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. இவரும் எங்களோட புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணிக்கிறாரு, புதிய முயற்சி. கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, எல்லாம் நம்மளோட பிள்ளைகள் சப்போர்ட் பண்ணுங்க இன்ஷால்லா, அவருக்கு ஹெல்ப் பண்ணி. Thank you so much.
Okay guys, வேற லெவலில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஒன்று எங்கட டபுள் எஃப் தோஹா நஸ்ரீன் பிரதர் கொடுத்திருக்கிறாரு. சீரியஸாகவே கத்தாரில், அதுவும் ஸ்பெஷலாக கத்தாரில் பழஞ்சோறு கருவாட்டு கறி அந்த கம்பினேஷனில் எங்கேயுமே இதுவரை கேள்விப்பட்டதும் இல்லை. Thank you so much Nasreen brother. அதே போல் காய்ஸ், உங்ககிட்ட ஒரு விஷயம் என்னான்னு சொன்னால், இந்த எல்லா வீடியோவுமே நல்ல வியூவர்ஸ் போகுது.
என் ரீல் இது ஷார்ட்ஸாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், எல்லாமே ஆல்மோஸ்ட் 500க்கு மேலே தான் போகுது. பட் என் சப்ஸ்கிரைபர்ஸ் இன்னும் 200 சம்திங்கில் தான் இருந்து கொண்டே இருக்குது. பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே என்னைய இன்னும் இன்னும் வீடியோஸ், நல்ல வீடியோஸாக ஷூட் பண்ணி போடுறதுக்கு மோட்டிவேட் பண்ணும். Thank you so much. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், எப்பயுமே இதே போல் வீடியோஸாக வந்து கொண்டிருக்குமான்னு கேட்டால் இல்லை. லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி தான் எந்த ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு கொண்டிருக்கு. அதோட வீடியோ as soon as possible நான் இதில் அப்லோட் பண்ணுவேன். அதை தாண்டி நம்ம இப்போ புதுசாக ஒரு பிளான் போட்டிக்கிறோம். எப்படின்னு சொன்னால் சேலஞ்ச். அந்த சேலஞ்சில் பார்ட்டிசிபேட் பண்ணணுன்னா நீங்கள் எங்களோட சப்ஸ்கிரைபராக இருந்தால் மட்டும் போதும். என்ன Facebook பேஜை ஃபாலோ பண்ணியிருக்கணும், யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். நான் வந்து ரெண்டமாக ரோட்டில் போகிற ஒரு ஆளை சூஸ் பண்ணுவேன். அது நீங்களாக கூட இருக்கேலும். நாங்கள் அந்த இடத்துல ஒரு கொஷன்ஸோ ஏதோ ஒரு விஷயம் பண்ணுவோம், ஒரு சேலஞ்ச் ஒன்று கொடுப்போம். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு உங்களுக்கு ஒரு ரிவார்ட் கிடைக்கும். அது என்னன்றதை அந்த மூமெண்ட்டில் தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். Thank you so much. Keep supporting Rashid Vlog.